ஹலோ ட்ரேடர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மார்க்கெட் ஓப்பன் இல்லாத நாட்களில் ட்ரேடர்ஸ் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சாட்டர்டே சண்டே நமக்கு மார்க்கெட் ஓப்பன் கிடையாது இல்லையா? ஸோ அந்த நாட்களில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக இருந்தால் அந்த ரெண்டு நாளையுமே வந்து வீணாக்க மாட்டாங்க. ஸோ நீங்களும் ஒரு ட்ரேடராக இருந்தால் வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ரூல் நம்பர் 1, பழைய ட்ரேடை வந்து அனலைஸ் பண்ணுங்கள். ப்ராஃபிட் ட்ரேடை மட்டும் இல்லை, லாஸ் ட்ரேடையும் கண்டிப்பாக அனலைஸ் பண்ணுங்கள். என்ட்ரி தப்பாக போட்டிருக்கோமா, ஸ்டாப் லாஸ் ஃபாலோ பண்ணோமா, எமோஷனல் ட்ரேட் எடுத்தோமா, இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட் வீக் ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும், இம்ப்ரூவ் பண்ண முடியும். ரூல் நம்பர் 2, சார்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மார்க்கெட் க்ளோஸாக இருந்தாலும் சார்ட் க்ளோஸ் ஆகாது. ஓல்டு சார்ட்டை ஓப்பன் பண்ணி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ணுங்கள். ட்ரெண்ட் ஐடென்டிஃபை பண்ணுங்கள். லைவ் ட்ரேட் இல்லை, ஆனால் ரியல் லேர்னிங் ஆகும். ஓகேங்களா? Rule number 3, rules and discipline check. வீக்கெண்டில் ஒரு செல்ஃப் செக் தேவை. இந்த வாரம் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணனா, ஓவர் ட்ரேட் பண்ணனா, லாஸ்க்கு ரிவெஞ்ச் ட்ரேட் எடுத்தனா, இதெல்லாம் நோட் பண்ணாதான் நெக்ஸ்ட் வீக் இந்த மிஸ்டேக்கை ரிப்பீட் ஆகாமல் பார்த்துக்கலாம். Rule number 4, next week plan. அதாவது மண்டே போனோன்னே பிளைண்டாக நீங்கள் ட்ரேட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ ஒரு இம்பார்ட்டன்ட் லெவலை வந்து மார்க் பண்ணுங்கள். அது பிரேக் ஆனால் தான் உங்களுக்கு என்ட்ரி அப்படின்னு பிளான் பண்ணுங்கள். மார்க்கெட்டை ஃபாலோ பண்ணாமல் உங்கள் பிளானை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் அழகாக சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம். Rule number 5, mind set reset பண்ணுறது. மார்க்கெட் க்ளோஸ் டேஸில் மைண்டை ரிலாக்ஸ் ஆக்குங்க. சேட்டை அதிகமாக பார்க்காம நல்ல ஸ்லீப்பிங், கிளியர் மைண்ட், இதுவும் ஒரு ட்ரேடிங்கில் ஒரு பார்ட்டு தான். இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். ட்ரேடிங்கில் மணி முக்கியம் இல்லை, ப்ராசஸ் தான் முக்கியம். வீக்கெண்டில் வேலை பார்க்குற ட்ரேடர்ஸ் மட்டும்தான் வீக் டேஸில் காமாக ட்ரேட் பண்ணுவான். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். TradingTamil கண்டென்ட் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்களும் ஒரு ட்ரேடராக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு இந்த வீக்கெண்ட் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றதை கமெண்ட்டில் போடுங்க. SimpleTradingTamil சேனலில் ட்ரேடிங்கை ரொம்ப சிம்பிளாக கற்றுக்கலாம்.